இங்கே ஹல்தினா எல்லாம் மஞ்சள் ட்ரெஸ் தான் போடுவாங்க. மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் ஆடுறாங்க பாருங்க. நம்ம ஊர்ல பார்த்தா சிரிப்பாங்க, மாப்பிள்ளைக்கு அக்கா.
தான் சிக்கனோட அப்டேட். இது எங்கள் விஸ்கிக்கு மூன்றரை கிலோ. இது வந்து எலும்பு சதை எல்லாம் மிக்ஸில், சரிங்களா?
आज ज़्यादा है ना,
இது வந்து இவருக்கும் எங்கள் பையனுக்கும். எங்கள் பையன் சொல்லலாம், மனுஷனுக்கு அரை கிலோ, இந்த நாய்க்கு இவ்வளோ சிக்கனான்னு கேட்கான்.
ये ना है कि नहीं है?
இது இப்போ பத்தாவதுல அரை கிலோ, அதனால இதுலேருந்து கொஞ்சம் பீஸ் எடுத்து இதில் மாற்றிக்கிட்டு இருக்கோம். சரிங்க, சிக்கன்லாம் பார்த்துட்டு இப்போ நான் சமையல் பண்ண போகிறேன், சரிங்களா? சமையல் பண்ணிட்டு பின்ன உங்களை மீட் பண்ணுறேன். நான் இப்போ சொன்னேன் பையன் கல்யாணத்தை பற்றி. நான் தாயில் தாய் வந்து பிள்ளைங்களுக்கு நல்லது எப்போ நடக்குதுன்னு ஏங்கிக்கிட்டு இருப்பா. பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் அப்புறமான்னு பார்த்தாலும் நம்ம தாய் மனசு கேட்காது. நான் என்னைக்கு கடன் அடைச்சி என் மூத்த பிள்ளைக்கு மாதிரி தாம் தூம்னு என் சின்ன பிள்ளைக்கு கல்யாணம் கட்ட போகிறேன்னு அந்த ஒரு வருத்தம் ஏக்கம் மனசுக்குள்ளே இருக்குது. அந்த வருத்தம் வேதனையோட வாங்க நம்ம சமையல் பண்ணலாம். Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? துர்பா நாக்கா வந்திருக்கோம். துர்பா நாக்கா எதுக்கு வந்திருக்கோன்னா, எங்கள் விஸ்கிக்கு நேற்றே சிக்கன்லாம் தீர்ந்து போச்சு. அவ சாப்பிடவே இல்லை. விஸ்கிக்கு முட்டை போட்டு கொடுத்தாலும் சாப்பிடல. இது வந்து ஹோல்சேல் கடை. இங்கே எங்கள் வீட்டு கீழே வந்து இரநூத்தி அறுபது ரூபா ஒரு கிலோ சிக்கன். இங்கே வந்து இரநூத்தி இருபது ரூபா. நாங்கள் வந்து நாற்பது ரூபா மிச்சம் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம் நினைக்காதீங்க. நாங்கள் போகிற வழி இதுதான். அப்போ போகிற வழி இது இருந்ததுனால இங்கே வந்து சிக்கன் வாங்கிட்டு போயிடலான்னு நாங்கள் வாங்க வந்தது எங்கள் விஸ்கிக்கு தான். நம்ம அண்ணாச்சிக்கும் சிக்கன் பார்த்துட்டு சிக்கன் வாங்கணும் ஆசை வந்துட்டு நாங்கள் டெய்லி இங்கே தான் வந்து வாங்குவோம். டெய்லியில் வாரத்தில் ஒரு நாள் வந்து இங்கே வருவோம், இங்கே வந்து வாங்குவோம் நாங்கள். நீங்கள் யாராவது என்ன மும்பையிலேருந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இங்கே வாங்க, உங்களுக்கு ஒரு நாற்பது ரூபா லாபம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து ஃபாலோ பண்ணுறீங்க அதை என்கிட்ட சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கடைக்கு வெளியே ஒருத்தர் வந்து சமையல் பண்ணி கொடுத்தாரு. அவர் பண்ணுற சமையல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்குது. என்ன போட்டு சமையல் பண்ணுறான்னு தெரியல. லேடிஸ்லாம் ஒரு முன்னாடி ஒன்றும் இல்லை போல், சும்மா நாலு மசாலா தூக்கி போடுறாரு, சிக்கன் தூக்கி போடுறாரு, அவ்வளோ மணமாக இருக்குது. இங்கே வந்து பெரிய market, mutton shop, chicken shop. இங்கே வந்து இப்போ குளிர்காலம் அதுமா நமக்கு எல்லாமே முட்டையும் வந்து விலை ஏறிட்டு, சிக்கனும் விலை ஏறிட்டு. உங்கள் ஊரில் என்ன ரேட் சொல்லுங்கள். இவருக்கு வந்து ரொம்ப வந்து நான்வெஜ் சிக்கன்லாம் பிடிக்கும், மட்டன்னா உசுறு. ஆனால் நான் மட்டன் ரொம்ப விலை பார்த்தீங்கன்னா வாங்குறது இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நீங்கள் கேட்கலாம் ஏமா இந்த குல்லாவை போட்டுட்டு இருக்குன்னு. எனக்கு உண்மையிலே பயங்கரமாக பயங்கரமாக குளிர். அதனால வந்து இது இப்படி போட்டுட்டா இந்த பல்லு பிரச்சனை, இந்த கா காதுலலாம் காற்று வர போட்டிருக்கேன். அதனால் இப்போ வந்து சிக்கன் வாங்க போயிருக்காரு. ரிஸ்கிக்கு மட்டும் தான் வாங்க போனார். இவருக்கு சிக்கன் பார்த்து ஆசை வந்துட்டு என்ன இது வாங்கி தரேன், வீட்டில் போய் பார்க்கலாமா? வா பாய்னா இந்த ஏரியா விட்டு வெளியே போகிறோம், அதுக்காக பாய், சரிங்களா? நான் எப்போ மோஸ்ட்லி இங்கே தான் வந்து எப்பவுமே சிக்கன் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சீப்பாகவும் இருக்குது. இது போகிற வர வழி ரூட் வேறு எங்களுக்கு. அதனால டெய்லி இங்கேருந்து போகிற வழியில் நாங்கள் அப்படியே வாங்கிட்டே போயிடுவோம். நீ வீட்டில் போய் பார்க்கலாம் எந்த என்ன சிக்கன் வாங்கியிருக்கோம், என்ன சமையல் பண்ண போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னொரு விஷயம், நீங்கள் வாரத்தில் எத்தனை நாள் வந்து நான்வெஜ் பண்ணுவேன்னு சொல்லுங்கள். நாங்கள் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாளில் பண்ண மாட்டோம். சண்டே வந்து இருக்கும். சண்டே கம்பல்சரி இருக்கும் சிக்கன். அது இவருக்கு சிக்கன் பிரியர். வாங்கிட்டு வந்துட்டாரு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காரு தெரியல, கேட்கல.
बनाने का रहता है।
இப்போ இந்த சிக்கன் பையன் என் கையில் கொடுத்தாரு. நான் சொல்கிறேன் பிளட் ஆகுமே அப்படின்னு. அவர் சொல்கிறாரு சாப்பிட்றவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். ஆ நான் அதான் சொல்கிறேன், உனக்கு பிடிக்கும் நீ சாப்பிட்ற, எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் உனக்கு சமையல் பண்ணி தரேன், என்ன நீ பாராட்டணும்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு புறப்பட்டாச்சு. வீட்டில் போய் பார்க்கலாம் என்னென்ன வாங்கியிருக்கோம், சரிங்களா? கடைசியில் ஃபைனலாக என் கைக்கு வந்துட்டு இந்த பை, சிக்கன் பை. எனக்கு இப்படி வைக்கிறதுக்கும் பயம், துணியிலலாம் நாரம் நாற்றடிக்கும், ஸ்மெல் அடிக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இவர் என்ன சொல்கிறாரு, நீ ட்ராவல் நேரத்தில் அப்படி வண்டியில் போகும்போது வீடியோ எடுக்காதடி பாவி, ஃபோனு கீழே விழுந்து போச்சுன்னா நீ போய் எடுக்கிறதுக்குள்ளே ஃபோனை போய் எடுக்கிறதுக்குள்ளே ஃபோன் வந்து சில்லு சில்லு ஆயிரும், நீ எடுக்காதே இப்போ திட்டுவார். நானும் சரி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா இப்போ சிக்கன் வாங்கிட்டு போகிறேன்னா உங்கள்கிட்ட இந்த இடத்த காமிச்சிடலான்னு பார்த்தா இதை சொல்கிறாரு, ஒன்று ஃபோன் கீழே விழுந்துட்டுனா நீ போய் போகிறதுக்குள்ளே ஃபோன் சில்லி சில்லியாக போயிடும், இல்லைன்னு எவனாவது பக்கத்தில் வண்டியில் போகிறோம் ஃபோனை பிடிக்கிட்டு சொல்கிறாரு. அதனால் நம்ம து துரும்பாவை இப்போ கடந்த கடக்க போகிறோம். வீட்டில் போய் நம்ம என்ன சிக்கன் வாங்கியிருக்கோம், எவ்வளோ வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். ஓகே மாலும் கேமே யூடியூப் சேனல். எங்கள் பில்டிங்கில் நாளைக்கு ஒரு கல்யாணம், எங்களுக்கும் பத்திரிக்கை வந்திருக்கு. காலைல ஆறு மணிக்கு கல்யாணம். எங்கன்னா சாயனில் கல்யாணம். இன்னைக்கு ஹல்தி. நான் கல்யாணத்துக்கு போகல. ஓகே, இங்கே ஹல்தினா எல்லாம் மஞ்சள் ட்ரெஸ் தான் போடுவாங்க. மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் ஆடுறாங்க பாருங்க. நம்ம ஊர்ல பார்த்தா சிரிப்பாங்க, மாப்பிள்ளைக்கு அக்கா. நான் எதுக்கு கல்யாணத்துக்கு போறேன்னா பத்திரிக்கை வந்திருக்கு. காலை ஆறு மணிக்கு பஸ் ரெடியா இருக்கு, எல்லா பில்டிங்கும் போறாங்க. நானும் சூரியனை பார்த்து பிறந்ததுன்னா சூரியனை இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. நமக்கு ஆறு மணிக்கு செட் ஆகாது. கல்யாணம் வந்து சைன்ல சைன் கூலி வாழற, அதனால நம்ம கல்யாணத்துக்கு போகல. எம்மாடி இன்னைக்கு ஹல்திக்கு வரணும்னு சொன்னாங்க. ஹல்திக்கெல்லாம் கொஞ்சம் பொறுத்து போயிட்டு வரலாம், கல்யாணத்துக்கு போகலாம். வாங்க இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு, வீட்டுக்குள்ளே போகலாம். திருட்டுக்கல்லு எப்படி பாருங்க, வாடிமா வாடிமான்னு இப்படி கூப்பிடா பாருங்க தங்கப்பிள்ளை. இப்போ வந்து ஹல்திக்கு கூப்பிட வந்திருந்தாங்க, நானும் போனேன். மாப்பிள்ளைக்கு ஹல்தி தடவிக்கிட்டு இருக்கும்போது இந்த தேர்ட் ஃப்ளோரில் ரெண்டு மூணு சேட்டைக்கார பொண்ணுங்க இருக்காளுங்க. மாப்பிள்ளைக்கு நான் தடவும் போது அவளுங்க துணி தலை மூஞ்சி எல்லாம் எடுத்து மஞ்சளை தடவிட்டாளுங்க. என்ன செய்ய, பின்ன வந்து அங்கே பின்ன உட்காந்து அவங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுன்னு சொல்கிறாங்களே, நமக்கு பிடிச்சது இருந்தால் நம்ம சாப்பிடுவோம். சிக்கன் பிரியாணி யார் சாப்பிடுவாங்க? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் யார் சாப்பிடுவாங்க? நீ வேண்டாப்பா, நமக்கு இது எதுவுமே வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து இப்போ குளிச்சுட்டு சரி உங்கள்கிட்டையும் நம்ம சிக்கனும் காட்டிடலாம், நாளைக்கு கல்யாணம் இருக்குது. அங்கே அந்த கல்யாணம் ஹல்தியில் போனோடனே எனக்கு எங்கள் சின்ன பையனுக்கு என்றைக்கு நான் கல்யாணத்தை முடிக்க போகிறேன்னு அது ஒரு எனக்கு டென்ஷன் வருத்தம் வந்தது. எங்கள் பெரிய பையனுக்கு நான் தமிழ்நாட்டில் தான் கல்யாணம் முடித்தேன். ஹல்தி மேந்தி ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செஞ்சேன். அந்த நேரம் கை நிறைய சம்பாரிச்சேன், என் விருப்பத்துக்கு எல்லாம் செஞ்சேன். இப்போ சின்ன மகனுக்கு என்றைக்கு நான் கல்யாணத்தை செய்ய போகிறேன், என்றைக்கு முடிக்க போகிறேன்னு தெரில. நான் யூடியூப்பில் ஃபஸ்ட்டே இருந்திருந்தேன். பெரிய பையனுக்கு நாங்கள் எப்படி மும்பையிலேருந்து போய் தமிழ்நாட்டில் கல்யாணம் பண்ணியிருப்போம் அது வீடியோ பதிவு பண்ணியிருப்பேன். அப்போ நமக்கு யூடியூப் கிடையாது. இப்போ நம்ம மூணு வருஷம்தான். எங்கள் பெரிய பையனுக்கு கல்யாணம் வந்து எட்டு வருஷம் தாண்டிட்டு எங்கள் சின்ன பையன் கல்யாணத்துக்கு நான் ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு பதிவு தருவேன். மேந்தி ஹல்தி என்ன எது கண்டிப்பாக தருவேன். இன்றைக்கி என்ன அந்த அந்த ஒரு மொஹலில் போன உடனே எனக்கு எங்கள் பையனுக்கு உடனே கல்யாணம் கட்டி வச்சு பார்த்துடணும் அப்படின்னு ஒரு ஆசை. என்ன செய்ய, ஆசை தான். நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. பிள்ளைங்களும் கடனில், ரெண்டு பிள்ளைங்களும் கடனில் முங்கி போயிருக்காங்க. சின்னம்மாண்ட சொன்னேன், உனக்கு இது மாதிரி கல்யாணம் கட்டி பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன்னு. அவன் சொல்கிறான், மம்மி போங்க போய் சோத்தை போங்க, சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கீங்க, சிக்கன் ரொம்ப ஆயிரும், என் கல்யாணத்தை பற்றி நம்ம கவலையப்படாதீங்க, கடன் தலைக்கு மேலே கடன் இருக்குது, கல்யாணத்தை பற்றி இப்போ நீங்கள் பேசாதீங்க சொல்லி என்ன அவர் அனுப்புனார். அனுப்புனாருன்னா வீட்டுக்கு மேலே அனுப்புனார். சரிங்களா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பின்ன கூப்பிட வந்திருந்தாங்க தடுப்புல இருந்து எல்லாரும். சரி சிக்கன்லாம் அப்படியே வச்சுட்டு போயிட்டு நான் பார்த்தேன். அப்போ வந்து நான் வந்து இப்போ பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுது வீட்டுக்கு வந்து. அப்புறம் வேலேருந்து வந்து எனக்கு முக்கால் மணி நேரம் ஆகிட்டு ஹல்திக்கு போனோன்னா அந்த பிள்ளைங்க எல்லாம் அந்த தடுப்புல மூணு சேட்டைக்காரி பிள்ளைங்க இருக்காளுங்க. ரொம்ப சேட்டை பண்ணி என்னக்கு தடவி விட்டாளுங்க எல்லாரும். சரியா, சந்தோஷமாக தான் இருந்தது. நல்லா இருக்கட்டும் எல்லாரும். வாங்க இப்போ நம்ம சிக்கனை பார்த்துடலாம். தான் சிக்கனோட அப்டேட். இது எங்கள் விஸ்கிக்கு மூன்றரை கிலோ. இது வந்து எலும்பு சதை எல்லாம் மிக்ஸில். சரிங்களா, இது வந்து இவருக்கும் எங்கள் பையனுக்கும்.
आज ज़्यादा है ना,
எங்கள் பையன் சொல்லலாம், மனுஷனுக்கு அரை கிலோ, இந்த நாய்க்கு இவ்வளோ சிக்கனான்னு கேட்கான்.
ये ना है कि नहीं है?
இது இப்போ பத்தாவதுல அரை கிலோ, அதனால இதுலேருந்து கொஞ்சம் பீஸ் எடுத்து இதில் மாற்றிக்கிட்டு இருக்கோம். சரிங்க, சிக்கன்லாம் பார்த்துட்டு இப்போ நான் சமையல் பண்ண போகிறேன். சரிங்களா, சமையல் பண்ணிட்டு பின்ன உங்களை மீட் பண்ணுறேன். நான் இப்போ சொன்னேன் பையன் கல்யாணத்தை பற்றி. நான் தாயில் தாய் வந்து பிள்ளைங்களுக்கு நல்லது எப்போ நடக்குதுன்னு ஏங்கிக்கிட்டு இருப்பா. பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் அப்புறமான்னு பார்த்தாலும் நம்ம தாய் மனசு கேட்காது. நான் என்னைக்கு கடன் அடைச்சி என் மூத்த பிள்ளைக்கு மாதிரி தாம் தூம்னு என் சின்ன பிள்ளைக்கு கல்யாணம் கட்ட போகிறேன்னு அந்த ஒரு வருத்தம் ஏக்கம் மனசுக்குள்ளே இருக்குது. அந்த வருத்தம் வேதனையோட வாங்க நம்ம சமையல் பண்ணலாம்.
நம்ம சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படி கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சோண்டு காஷ்மீர் க-, மிளகாத்தூளும் நார்மல் மிளகாத்தூளும் போட்டாங்கன்னா கலர் இப்படி இருக்குது. காரம் அவ்வளோவா இல்லை. இப்போ இது ரெண்டு நேரத்துக்கு வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு கூட என்ன ஏதுன்னு பார்க்கலாமா? வாங்க. பெருசாக புதுசாக எதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சது என் வீட்டுக்காருக்கு பிடிச்ச சப்பாத்தி தான். ஓகே, அவ்வளோதான். என்னையோட ஸ்டோரி முடிஞ்சு போச்சு, இந்த வீடியோ முடிஞ்சு போச்சு. மீண்டும் இதை போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். முதல் தடவை பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். மீண்டும் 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 நாளை இதை போல் ஒரு பதிவை சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. கண்டிப்பாக எனக்கு உங்கள் ஆதரவு வேணும், சரிங்களா? இப்போ இந்த சம் இந்த குழம்பு ரெண்டு நேரத்துக்கு, சரிங்களா? நீ நாளை எழுத நாளை பார்க்கலாம். மீண்டும் உங்களை நாளை சந்திக்கிறேன். பாய். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அதையும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே நான் வீடியோ முடிப்பேன்னு சொல்ல முடியும். எங்கள் விஸ்கிக்கு இன்னைக்கு சிக்கன் சூப். சிக்கன் நல்லா வேக வச்சாச்சு. இது நல்லா ஆறின பின்னாடி கொஞ்சம் ரைஸ் போட்டு கொஞ்சம் அவளோட பெரிய பெடிகிரி போட்டு சாப்பாடு கொடுத்துருவேன். இங்கே ஒரு ஆள் சிக்கன் கல்லன் வந்து சிக்கன் வெந்துட்டா, உப்பு இருக்கா உப்பு இருக்கான்னு நாலஞ்சு பீஸ் எடுத்து ஓடியாச்சு. இப்போ மீண்டும் வெந்துட்டான்னு பார்க்கறதுக்கு ஒரு பீஸ் வந்தாச்சு, அவ்வளோதான்.